எந்திரிச்சு போய் காமிங்க.
இப்படி வீடியோ எடுக்க சொல்றாரு ராகவன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சாமி.
மஞ்சப்பூ, இந்த மஞ்சப்பூவை திங்கிறீங்க நல்லா.
ஆ மாட்டுச்சோறு
ம் ம் ம். கிளம்பிட்டீங்களா இல்லை எப்படி கிளம்பிட்டீங்களா?
இதை காமிச்சாது ஆலய பண்ணிட்டு வரவங்க போகிறப்ப கடலை கடலை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவோம்.
வேணாம் வேணாம் வேணாம்.
அதுக்காக வீடியோ எடுப்போம். ஏன் பக்கத்தில் போகாதீங்க, கவனம்.
நான் கிளம்புற மாதிரி இருக்காங்க. அதுக்கு கூட கம்பத்தில் கம்பத்தில் வந்து பார்த்துக்கலாம்.
சமயத்தில் கோவக்காரனா இருப்பாங்க.
சின்னங்கண்ட சிங்கத்தை எலி
இல்லை, பெரும்பாலும் அந்த மைனூட்டான கதிர்வீச்சு இருக்கு பார்த்தீங்களா, அது அதுக்கு தெரியும்.
இங்கே நாங்கள் கிளம்புற மாதிரி சரியா அவர் சுக்குமல்லி காட்ட போடுறாரு.
யானை ஏன் கோவப்படுதுன்னு வைக்கிறீங்க?
நான் அப்படியே கிளம்பி.
அந்த கதிர்வீச்சை உடனே தாக்கும் யானை. இந்த கதிர்வீச்சு நமக்கு தெரியாது, குருவியை தாக்கும்
ஏழு மணி.
மின்னாற்றல்
உடனே. ஆமா,
வேணாம் வேணாம் வேணாம்
சொல்லுவாங்க.
மின்னாற்றல்
வேணாம் வேணாம்.
அதெல்லாம் ஸ்கேன் பண்ணுறதுக்கு வந்து அதிகமாக பண்ணக்கூடாது. நான் இப்போ இந்த கன்சியூரெல்லாம் மூணு மாதத்துல போய் ஸ்கேன் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது காரணம் அது.
ஆஹா வேணாம் வேணாம்.
அங்கே இப்போ இருக்கிறதுக்கெல்லாம் முதல்ல நிற்கிதா நிற்கலையான்னு முதல்ல உள்ளே வந்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்க.
இவர் சுக்குமல்லி போட்டுட்டாருங்க, அதுக்கான நான் சொல்கிறேன்.
அதோட பாதிப்புகளை வந்து பிறக்க போகிற குழந்தைகளுக்குன்றது தெரிய மாட்டேங்குது.
இல்லைங்க. எல்லாமே நீங்க எல்லாம் உணவு, ஆடைகள், மொழி
சாமி பால் பாக்கெட் வாங்கிட்டு வரேன்னு கேட்குறேன்.
இல்ல இல்ல போட்டா சாமி.
போட்டாங்க.
இது ப- பாலை விட சுக்குமல்லி தான்.
இல்லை, அவர் வாங்கி கொடுத்தா அவர் போட்டு போறாரு.
அரை லிட்டர் வாங்கிட்டு வர சொல்லுவா
ஆமாய்யா, அவர் சொல்லுங்க, நம்ம கொடுத்துருக்கோம், அவருக்கு பயன் தெரியும்.
அது இப்போ சாயந்தரம்.
சாயங்காலம் வரைக்கும் இருப்பார் இல்லைங்க.
சாமி. ஆ எப்படினாலும் சரி.
அப்படி பண்றார்.
ம் நாங்கள் எவ்வளோ சீக்கிரம் வா சாமி.
அப்படியே காமிங்க, நம்மளை காமிங்க,
பத்து பேர் உங்களை சேர்த்தா பத்து பேர்.
அப்படியே காமிங்க. இந்த பக்கம் பேசணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். வாங்கிட்டு வாங்க ஐயா. சாப்பாடு வாங்கிட்டு வரோன்னு கேட்குறாரு ஐயா.
இருக்கலாம் போயிடும்.
அவர்கிட்ட கேளுங்க, அவர் திரும்பி செஞ்சாலும் செய்வார்.
எதுக்கு நீ கிளம்புறதானே
இல்லை உங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள்
இல்லைங்க, அவர் செஞ்சு ஆ ஒரு நிமிஷம் நிமிஷம்.
கிளம்புறதானே கிளம்புறதானே.
திருச்சிற்றம்பலம். இந்த காட்சியை காணும் அடியார் பெருமக்கள், நீங்கள் எங்கெல்லாம் மலைகளுக்கு போறீங்களோ அங்கெல்லாம் வந்து இந்த விலங்குகளுக்கு உங்களால் முடிஞ்சது கடலை மிட்டாயோ, பழங்களோ, கடலையோ, நடக்கல்லையோ, பொரிகல்லையோ, பொரியோ அவ்வளோ வாங்கிட்டு வந்து போடுங்க.
ஐயா. வாங்கி அதெல்லாம் வாங்கிட்டு வாங்க. டீ கண்டிப்பாக பால் மட்டும் அரை லிட்டர் வாங்கிக்கோங்க
பெரும் புண்ணியமாக இருக்கும். ஏன்னா அதற்காகத்தே நம்ம வந்து இந்த இந்த காட்சியை வந்து உங்களுக்கு பதிவிட்டது.
ஐயா.
வாய்ப்பு கிடைக்கும் அடியார் பெருமக்கள், எந்த மலைகளுக்கு நீங்கள் போனாலும் அந்த பகுதியில் போய் ஓரமாக போடுங்க.
ஒரு தக்காளி சாதம் கூட ஒரு பத்து வாங்கிட்டு வாங்க.
வாகனங்கள் செல்லும் பகுதியில் வந்து போடாதீங்க. ஏன்னா வாகனங்கள் செல்லும் பகுதியில் நீங்கள் போடும்போது அதை எடுக்கிறதுக்காக அந்த குரங்குகள் வரும்போது அடிபடுது.
ம் தக்காளி சாதம் வாங்கிட்டு வாங்க.
இது பெரும் பாவம், அதுக்கு செய்யாமல் இருந்தலாம். அதனால் அடியார் பெருமக்கள் முடிந்தளவு இப்போ நாங்கள் வந்து அரிசி போட்டிருக்கோம், அந்த அரிசியை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். மனுஷன் பச்சை அரிசியை சாப்பிட முடியும், வெறும் அரிசியை? ஆனால் விலங்குகளுக்கு அது உணவு. மற்றும் நேரத்தை சந்திப்போம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.